இரண்டாம் தந்திரம் தீர்த்தம். உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள், மெல்ல குடைந்து நின்று ஆடார் வினைகட, பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே, கள்ள மனமுடை கல்வியிலோரே. தளியறி வாளர்க்கு தண்ணிதாய் தோன்றும், குளியறி வாளர்க்கு கூடவும் உண்டான், வழியறி வாளர்க்கு வாய்க்கினும் வாய்க்கும், தெளியறி வாளர்த்தம் சிந்தையுளானே. உள்ளத்தின் உள்ளே உணரும் ஒருவனை கள்ளத்தினாரும் கலந்து அறிவாரில்லை, வெள்ளத்தை நாடி விடுமவர் தீவினை, பள்ளத்தில் இட்டதோர் பந்தர் உள்ளானே. அறிவார் அமரர்கள் ஆதிபிரானை, செறிவான் உரைப்பதம் சென்று வலம்கொள், மறியார் வளைக்கை வருபுனல் கங்கை, பொறியார் புனல் மூழ்க புண்ணியராமே. கடலில் கெடுத்து குளத்தினில் காண்டல், உடலுற்று தேடுவார் தம்மை ஒப்பாரிலர், திடமுற்ற நந்தி திரு அருளால் சென்று உடலில் புகுந்தமை ஒன்று அறியாரே. கலந்தது நீர் அது உடம்பில் கருக்கும், கலந்தது நீர் அது உடம்பில் சிவக்கும், கலந்தது நீர் அது உடம்பில் வெளுக்கும், கலந்தது நீர் நிலம் காற்று அதுவாமே.